ஒருத்தருக்கு இருக்கிற அறிவு இருக்குல்ல, அது நமக்கு இருக்காது. நமக்கு இருக்கிற அறிவு அவனுக்கு இருக்காது. இதை புரிஞ்சுக்காம பல பேர் அவன் படிக்காத மடையன் அப்படிங்கிறான். சொல்லாதீங்க. ஒன்றே ஒன்று, நான் காரில் முந்தானியத்து சிவகாசி போயிட்டு சிவகாசிலேருந்து மதுரைக்கு வர்றேன். எதிர்த்தாப்புல ஒரு ஆட்டு கூட்டம். அந்த ஆடு கூட்டமாக ஒரு 200 ஆடு இருக்கும். அப்படியே அப்படி கிராஸ் பண்ணி அந்தாண்ட போகுது. நான் ஒன்று கவனித்தேன். அவன் நின்று அந்த எல்லா ஆட்டையும் அந்த பக்கமாக அப்படி தள்ளிட்டு அப்புறம் அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு ரோடை தாண்டி போகிறார் அந்த ஆடு மேய்க்கிறவர். ஒரு விஷயம் சொல்லட்டுமா? என்கிட்ட இருக்கிற அறிவு ஆடு மேய்க்கிறவருக்கு இருக்காது சில விஷயத்தில். ஆனால் அந்த ஆடு மேய்க்கிறவர்கிட்ட இருக்கிற ஒரு அறிவு எங்கிட்ட கிடையாது. என்ன தெரியுமா? 200 ஆட்டில் எந்த ஆடு மிஸ் ஆனாலும் எந்த ஆடு மிஸ் ஆச்சுன்னு அவருக்கு தெரியும். எங்க 10 எருமையை கொண்டாந்து உங்க முன்னாடி நிறுத்தினா இந்த எருமை என்ன எருமை, அந்த எருமை என்ன எருமைன்னு உங்களுக்கு வித்தியாசம் தெரியுமா? தெரியாது. எல்லா எருமையும் ஒரே மாதிரி தெரியும், எல்லா ஆடும் ஒரே மாதிரி தெரியும். அவன் 200 ஆடுல ஒன்று தொலைஞ்சாலும் அவன் கேட்பான், கொம்பன் எங்க போயிட்டான் அப்படிம்பா. கொம்பன்னு பேர் வச்சிருப்பான். அந்த மூர்க்கனை காணுமே அப்படிம்பா. மூர்க்கன்னு ஒரு ஆட்டுக்கு பேர் வச்சிருப்பான். ஒன்று புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களிடத்தில் இருக்கிற அறிவு அவனிடத்தில் இல்லாதது போல் அவனிடத்தில் இருக்கிற ஒரு நுட்பமான அறிவு உங்களிடத்திலும் இல்லை என்பதை ஒப்புக்கொண்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று அவனை மதிக்க பழகுங்கள். கக்கூஸ் கழுவிட்டாப்புல தாழ்ந்தவன் அர்த்தமா? இந்த நாட்டில் உழவு ஓட்டிட்டாப்புல அவன் வந்து தாழ்ந்தவன் அர்த்தமா? அவன் என்ன நான் படித்த படிப்பு படிக்கலையே அப்படின்னு சொல்லி அவனை மட்டமா நினைக்கணுமா? வேண்டாம். அவனிடத்தில் இருக்கிற ஒரு நுட்பமான அறிவு நமக்கு கிடையாது. இந்த மரியாதையை நம்ம செலுத்தணும். படித்தால் மட்டும் போதாது, படிக்காதவர்களுக்கும் அறிவு உண்டு என்பதை புரிந்து கொள்ளுகிற பண்பு நமக்கு வாழ்க்கையில் இருக்க வேண்டும். நீ கொஞ்சம் ஆழமா யோசிக்கணும். நீங்க வள்ளலாருடைய வாழ்க்கையை எடுத்து படிச்சா ஒரு சின்ன கன்ஃபியூஷன் எல்லாருக்கும் வரும். ஏன்னா ஆரம்பத்திலெல்லாம் அவர் மதம் சமயம் சார்ந்த நெறிமுறைகள் சார்ந்த சில சிந்தனைகளை முன்வைக்கிறார். ஆனால் பிறகு ஆறாம் திருமுறைக்கு வருகிற போதும் அவருடைய உரைநடை பகுதிக்கு வருகிற போதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறான பல சிந்தனைகளை முன்வைக்கிறார். ஆனால் இந்த நாட்டில் என்னன்னு கேட்டீங்கன்னா பிராண்ட் பண்றது அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்கு. என்ன பிராண்ட் பண்றது? பிராண்டிங். என்ன பிராண்டிங்? வள்ளலார் வந்து ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை முன்வைக்கிறார். ஆனால் அவரை எப்படியாவது நம்ம பழைய அந்த பிராண்டில் கொண்டு போய் அவரை சேர்த்துடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவரை என்னென்ன மாதிரி ட்ரை பண்றோம் பாருங்க. அவருடைய புரட்சிகரமான கருத்துக்கள் ரெஜிஸ்டர் ஆகாதபடி இந்த பக்தி உலகத்தினுடைய வழிமுறைகளில் வந்து அதே கேட்டகரியில் அவரை கொண்டு போய் எப்படியாவது ஃபிக்ஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நாம் சில முயற்சி பண்றோம். நாம் முயற்சி பண்றோமோ இல்லையோ, தெளிவான வார்த்தையில சொல்ற, சிலர் தொடர்ந்து முயற்சி பண்ணுகிறார்கள்.
அவங்க படிக்கல, அவங்க படிக்க வேண்டியதை படிக்கல. சார், இந்த ஊர்ல தமிழ் தெரிஞ்சவனுக்கே திருவருட்பா தெரியாது, எந்த ஊர்ல இருந்தே வந்திருக்கு தமிழே தெரியாதவனுக்கு திருவருட்பா புரியுமா? நீ டிரான்ஸ்லேஷனை படிச்சுட்டாப்புல உனக்கு 4 பேர் எடுத்து கொடுக்குற பாட்டு தெரியும். சன்மார்க்கியா இருந்து வள்ளலார் யாருன்னு படிச்சாதானே தெரியும். வள்ளற் பெருமான் எழுதுறார் பாருங்க, தன்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னு, ஆச்சார வகைகளை ஒழித்தல். My ultimate aim என்ன? இது ஆச்சாரம் அனுஷ்டானம்னு எதை சொன்னாலும் வள்ளலார் சொல்றார், throw away all this nonsense. அதான் வள்ளலார். நீங்க ஆச்சாரங்கள் மூலமாக மட்டும்தான் கடவுளை அடைய முடியும் என்று வேதமும் ஸ்மிருதியும், அதாவது சுருதியும் ஸ்மிருதியும் ஆச்சாரத்தின் மூலம் மட்டுமே நீ கடவுளை அடைய முடியும் என்று சொன்னபோது, இவைகளால் கடவுளை அடைய வேண்டும் என்ற அவசியம் இல்லை, இவை தேவையற்றது என்று சொன்ன புதிய சிந்தனையாளர் வள்ளலார். நமக்கு அது பயமா இருக்கு. இல்லை, இன்னொரு பக்கத்துல வஞ்சனை நடக்குது. நான் ரெண்டையும் எதுக்கு நான் கவலைப்படுற ஆள் இல்லை. ஒரு பக்கம் வஞ்சனை நடக்குது. என்ன, வள்ளலார அப்படி ஒரு புரட்சிகரமான சிந்தனையாளர்னு என்டார்ஸ் பண்ணிட்டா அது சில பேருக்கு சிக்கல். அது அதுக்காக அவருக்கு நாம என்ன நினைக்கிறோம், பாரம்பரியமான இந்த விஷயத்தை பூசணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்ப நான் சொல்ற வார்த்தையை படிச்சு பாருங்க. ஏன்னு கேட்டா, பாதி படித்தால் மட்டும் போதுமா? என்னுடைய கடைசி கேள்வி. நீ பாதி படிச்சுட்டு என்னமோ உளறிக்கிட்டு இருக்கிற, முழுசா எடுத்து படி. வள்ளலார் என்னென்ன கண்டிக்கிறார் பாருங்க. ஆச்சார வகைகளை ஒழித்தல் தன்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பக்கம் 418 அவர் எழுதுறாரு. ஆச்சார வகைகளை ஒழித்தல், எல்லா ஆச்சாரங்களையும் நான் ஒழிக்க போறேன் அப்படின்றார். எனக்கு வேணாம் அப்படின்றார். ஏன்? இன்னென்ன மாதிரி வந்தாதான் முக்தி அடையலாம், இன்னென்ன மாதிரி வந்தாதான் நீ ஞானம் அடையலாம், இன்னென்ன மாதிரி வந்தாதான் மேலே போகலாம். வள்ளலாருக்கு பிடிக்கல, வள்ளலாருக்கு பிடிக்கல. ட்ரெடிஷனலாக இப்படியே சொல்லி அப்ரஸ்ட் அண்ட் சப்ரஸ்ட் பீப்புளை நம்ம உண்டு பண்ணணும். அவர் எந்த ஊர்ல இருந்தார்னு கவனிங்க, வடலூர். அந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதின்னு கொஞ்சம் வரலாற்றை தேடி பாருங்க. அப்ரஸ்ட் அண்ட் சப்ரஸ்ட் பீப்புள் வாழ்ந்த ஊரு. அங்க போன உடனே வள்ளலாருடைய சிந்தனை போக்கு மாறுது. This caste hierarchy, இந்த மேல் வர்ணம் கீழ் வர்ணம் என்று அடுக்கிக் கொண்டே போவது நல்லது அல்ல, ஒருவன் ஞானம் அடைவதற்கு நல்லது அல்ல நினைக்கிறாரு. தன் சிந்தனையை மாத்திக்கிறாரு. தெளிவா எழுதுறாரு, ஆச்சார வகைகளை ஒழித்தல். அதுக்கு என்னென்ன ஆச்சாரம்னு எழுதுறாரு பாருங்க. ஜாதி ஆச்சாரம், இந்த ஜாதிக்கு இதான் ஆச்சாரம்னு சொல்றோம்ல, இதை வள்ளலார் மறுக்கிறாரு. என்னுடைய வேண்டுதல் இதுதான், வள்ளலார் சிலைக்கு கீழே இந்த வாசகத்தை பொறிக்க வேண்டும். ஜாதி ஆச்சாரங்கள் கூடாது என்பது வள்ளலாருடைய கருத்து. வள்ளலாருக்கு சிலை வைப்பது பெரிய விஷயம் அல்ல, வள்ளலார் கருத்தை நிலை வைப்பதுதான் பெரிய விஷயமே ஒழிய வள்ளலாருக்கு சிலை வைப்பது என்பது பெரிய விஷயம் அல்ல. உங்களுக்கு தெரியுமா, வள்ளலாருடைய உடம்பை ஒருத்த மண்ணுல பண்ணி கொண்டு போய் கொடுத்தான் வள்ளலார் பொம்மையை. அவர் என்ன பண்ணார் தெரியுமா, அதை பார்த்துட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சார். அப்படி அந்தாண்டு திரும்பினாரு. கேட்டான் அவன், எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் பொம்மை பண்ணியிருக்கேன், நீங்கள் என்ன என் பொம்மையை பாராட்டல? அதுக்கு அவர் சொன்னார், போட, மண்ணுடம்பை பொன்னுடம்பாக்கும் வித்தை கற்றவன். நான் என்ன பண்றேன்? இந்த மண்ணுடம்பை பொன்னுடம்பாக்குகிறேன். நீ என்ன பண்ற? என் பொன்னுடம்பை மண்ணுடம்பாக்குகிற வேலை செய்கிறேன். சிலை வைப்பதற்கு வள்ளலார் எதிரி. தன்னை சிலையில் வைத்து வணங்குவதை வள்ளலார் விரும்பவில்லை. வள்ளலாருக்கு சிலை வைப்பதன் மூலம் வள்ளலாருடைய கருத்தை நாம் அவமதிக்கிறோம். ஏன் தெரியுங்களா? மண்ணுடம்பை பொன்னுடம்பாக்குதல் என் லட்சியம்னாரு. பொன்னுடம்பை கல்லுடம்பாக்குவது இன்றைக்கு நம்முடைய லட்சியமாக மாறி போயிருக்கிறது. படித்தால் மட்டும் போதுமா என்ற கேள்வியில் அரைகுறையாக படித்தால் மட்டும் போதுமா? இதான் என் கேள்வி. முழுமையாக படித்தவர்களை கேட்டுவிட்டு செய்யுங்கள். முழுமையாக படித்தவர்களிடத்தில் சன்மார்க்கத்தை கேட்டுவிட்டு செய்யுங்கள். அரைகுறையாக படித்தவர்கள் எல்லாம் தெரிந்தவர்களை போல் பேசிக்கொண்டு அலையாதீர்கள். அவர் என்னென்ன ஆசாரம் கூடாதுங்கிறார் பாருங்க. அதுக்கு அந்த சிலைக்கு கீழே போடு, ஜாதி ஆச்சாரம். அடுத்தது குல ஆச்சாரம். இது எங்க குலத்தோட மரபு அப்படின்னா குல ஆச்சாரம். அப்புறம் வர்ணாசிரமம், ஆசிரமாச்சாரம். இல்ல பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம் எப்படி வேணா எடுத்துக்கோ, ஆசிரம ஆச்சாரம். அடுத்தது லோகாச்சாரம், உலக வழக்கு. அடுத்தது தேசாச்சாரம், இட வழக்கு. அடுத்தது கிரியாச்சாரம். அடுத்தது சமயாச்சாரம். அப்புறம் மத ஆச்சாரம். அப்புறம் மரபு ஆச்சாரம். அப்புறம் கலாச்சாரம். அப்புறம் சாதனாச்சாரம், அந்தாச்சாரம், சாஸ்திராச்சாரம். எதுக்கெடுத்தாலும் ஒரு சாஸ்திரத்தை மேற்கோள் காட்டுறது. அந்த சொல்லியிருக்கு, இதுல சொல்லியிருக்கு, தூக்கி குப்பையில போடுனார் வள்ளலார். தூக்கி குப்பையில போடு. ஏன்? இந்த பிறவியிலேயே எல்லோரும் சாகா கலை பெற்று தெய்வ நிலை அடைய முடியும் என்பது வள்ளலாருடைய கோட்பாடு. நீங்கள் உயர்ந்த குலத்தில் பிறந்தால் மட்டும்தான் இறைவனை நெருங்க முடியும் என்பது வேறு நூல்களுடைய கோட்பாடு. அதை எதிர்க்கிறார் வள்ளலார். இந்த அநியாயத்தை எதை வள்ளலார் எதிர்த்தாரோ அதையே அவர் தலை மீது திணிக்கிற அநியாயம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இல்லை. ஏனென்றால் அரைகுறையாக படித்தவர்கள் அதை பற்றி பேசுகிறார்கள். முழுமையாக படித்து விட்டு பேசு. ஜாதி ஆச்சாரம், குல ஆச்சாரம், ஆசிரம ஆச்சாரம், லோகாச்சாரம், தேசாச்சாரம், கிரியாச்சாரம், சமய ஆச்சாரம், மத ஆச்சாரம், மரபு ஆச்சாரம், சாஸ்திர ஆச்சாரம். என்கிட்ட சாஸ்திரத்தை மேற்கோள் காட்டாதே அப்படின்னார். அப்ப வள்ளலார்ட்ட கேட்கிறான், ஞானம் அடையிறதுக்கு, கடவுளை அடையிறதுக்கு நாங்க எந்த புஸ்தகமும் படிக்க வேணாமா? அப்ப எதையாவது மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க வேணாமா? நாங்க எது ஒன்றும் பண்ண வேணாம், ஒன்னே ஒன்று பண்ணு. என்ன? எல்லார்ட்டையும் இரக்கமா இரு. சார் எங்க சார் சொல்றாரு? ஒரே வார்த்தை முடிக்கிறாரு, தயவு ஒன்று மட்டுமே என்னை ஏறாத மேல்நிலை மேல் ஏற்றிற்று. எனக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அடையாளம் காட்டியது தயவு மட்டுமே. சார் நீ இன்னொருத்தன்ட்ட கருணையா இரு அப்படிங்கிறார். இன்னொருத்தன்ட்ட கருணையா இல்லாம நீ 1000 மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தாலும் உன்னுடைய ஞானம் வேஸ்ட்.
இன்னொருத்தன்ட்ட இரக்கம் இல்லாம, நீ இன்னொருத்தனை ஒசத்தணுங்கிற நினப்பு இல்லாம, இன்னொருத்தனை தாழ்த்தணுங்கிற வெறியோட இருந்தேன்னா நீ கற்று வைத்திருக்கிற வித்தை அத்தனையும் வேஸ்ட். அந்த படிப்பால் இறைவனை அடைந்தால் முடியாது. அந்த படித்தால் மட்டும் இறைவனை அடைய முடிய போதுமா? போதாது. தயவினால் மட்டுமே இறைவனை அடைய முடியும். நன்றி, வணக்கம்.